ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் சேனல். இன்றைக்கி தட்டுப்பயிர் குழம்பு தான் செய்ய போகிறோம். karamani குழம்புங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 4-5 மணி நேரம் ஊறணும். ஏதாவது கல் ஏதாவது இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு இதில் பிளேட்டில் போட்டு நல்லா சுத்தமாக எடுத்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு 4 மணி நேரம் ஊறட்டுங்க. 4 மணி நேரன்றது 5 மணி நேரம் ஊறினாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நைட்டு ஊற வச்சிடலாம். காலையில் குழம்பு வைக்கிறதுக்கு. இது ஒரு 4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இது ஒரு 6-7 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து குக்கரில் வேக போட்டு ஒரு 2 விசில் மாத்திரம் விட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சிடலாங்க. தட்டைப்பயிறு ஊற வச்சு செஞ்சோம்னா நல்லா வந்து தட்டைப்பயிறு நல்லா கொஞ்சம் பெருசாக வருங்க. அதனால தான் ஊற வச்சு நம்ம வேக வைக்கணும். இதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றிடலாங்க. ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு 2 விசில் நல்லா வரட்டும். பாருங்கள், தட்டைப்பயிறு வந்து 2 விசில் தான் நம்ம விட்டுருக்குறோம். நல்லா வெந்துருச்சு. ஊற வச்சாலே பாருங்கள் தட்டைப்பயிறு நல்லா பெருசாக இருக்கும். நல்லா ஒரு 6-7 மணி நேரம் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி 2 விசில் விட்டால் போதும். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 6-7 சின்ன வெங்காயங்க, கொஞ்சம் பூண்டு அப்படியே லேசாக வறுத்துடலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இது நல்லா ஆறட்டுங்க, மிக்சியில் அரைச்சிடலாம். ஒரு 2 தக்காளி அதையும் மிக்சியில் பொடியாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், தேங்காயில் அரைச்சிட்டு வந்தாச்சு. 2 தக்காளி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு கேஸ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயங்க, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அதையும் போட்டுடலாங்க. நம்ம புளி கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அதனால் தக்காளி 2 தக்காளி போதும். கத்திரிக்காய் போடுறதுனால கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 3/4 டீஸ்பூன் போட்டால் போதுங்க. இது நல்லா மசாலா நல்லா வணக்கி விடலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்து போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு தான் கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. ஏன்னா கத்திரிக்காய் சீக்கிரம் வந்துடும். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் விட கொஞ்சம் லேட்டாக வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால உருளைக்கிழங்கு போட்டு 2-3 நிமிஷம் கழித்து கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வணக்கி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு 3 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். இது நல்லா 2-3 நிமிஷம் வதங்கிட்டுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கோங்க, அதை ஊற்றிடலாம்.
இப்போ நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் ஊற்றிடலாம். தட்டைப்பயிறு வேக வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் ஊற்றிடலாம். இப்போ மிக்சியில் அரைச்சதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிடலாங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை கிள்ளி போட்டாச்சு. அவ்வளோதான், தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பாருங்கள், கம்பு தோசை தான் சுட்டுருக்குறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாடும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கம்பு தோசைக்கு தான் தட்டைப்பயிறு குழம்பு வச்சுருக்கிறேன்.
பாருங்கள், சூப்பரான தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நானே இன்னைக்கு கம்பு தோசை தான் சுட்டிருக்கிறேன். அதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சாப்பாட்டுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.